வணக்கம். NEWS eighty TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாடு ஓய்வூதியர்கள் சங்கத்தின் சார்பாக உலக மகளிர் தின விழா திருவல்லிக்கேணி பகுதியில் அமைந்துள்ள சிவ இளங்கோ இல்லத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் மாவட்ட துணைத் தலைவர் பேராசிரியர் சாந்தி அவர்கள் தலைமை தாங்கினார். மாநில மகளிரணி அமைப்பாளர்கள் டாக்டர் மோகனாபாய், சிவகாமி சுந்தரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மகளிரணி செயலாளர் ஜோதி பாய் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். மாநில தலைவர் சீதாராமன் சுகுணா, தாளாளர் சுகுணாம்பாள் மேல்நிலைப்பள்ளி இப்சிபா ஏஞ்சிலா, முதல்வர் டாக்டர் தர்மாம்பாள், அரசினர் மகளிர் தொழில்நுட்பக் கல்லூரி தரமணி, கல்பனா ராய், உதவி இயக்குனர் அரசு தேர்வுத்துறை பெரம்பலூர், வசந்தி, லதா, தேவிகா, பழனிகுமார், கௌரவ ஆலோசகர் பார்த்தசாரதி, தலைவர் சதன் ரயில்வே பென்ஷனர் சமாஜியம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மற்றும் சென்னை மாவட்ட மகளிரணி செயலாளர்கள் மோகனா, செல்வராஜ், உஷாராணி, ராமபிரியா, சித்ராதேவி ஆகியோர் கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவில் செயலாளர் பேபி டேனியல் அவர்கள் நன்றி உரையாற்றினார். மற்றும் இவ்விழாவில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அறு சுவை உணவுடன் விழா நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
அனைவருக்கும் வணக்கம். மாதர்குல மாணிக்கங்களாக, மங்கையர் கரசிகளாக, பெண் குலத்தின் பொன் விளக்காக, பெண் தெய்வங்களாக விளங்கக்கூடிய ஆதி பராசக்தியின் அம்சமாக இருக்கக்கூடிய பெண்கள் அனைவருக்கும் மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெண்கள் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உரையை ஆரம்பிக்கின்றேன். ரயில்வேயிலே பல்லாண்டு நாற்பது ஆண்டு காலம் பணிபுரிந்து ஓய்வு பெற்று இன்றைய தினம் சதன் ரெவன்யூ பென்ஷனர் சமாஜ் என்ற ஒரு அமைப்பை தொடங்கி அனைவருக்காகவும் ஓய்வூதிய பலன்களுக்காக பெறுவதற்காகவும் மற்ற பலன்களை பெறுவதற்காகவும் அந்த சங்கத்தின் தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கின்றேன். நமது மதிப்புக்கும் மரியாதைக்குரிய திரு பழனிக்குமார் அவர்கள் இந்த தினம் மகளிர் தின விழா நடைபெறுகிறது, வருமாறு அழைத்தார். பேசும்பொழுது இப்பதான் சொன்னாரு. அதனால இரண்டு ஒரு வார்த்தைகள் சொன்னாரு. பெண்களை பத்தி பேசினா ரெண்டு ஒரு வார்த்தை முடியுங்களா? இன்னைக்கு பூரா பேசுறதுக்கு தான் பெண்கள் தினமே. நாம வந்து ரெண்டு நிமிஷத்துல அஞ்சு நிமிஷம் சொல்லுங்க, இருந்தாலும் முடிச்சிடலாம். நம்ம பெண்கள் வந்து போராட்டம் அமெரிக்காவிலே பஞ்சாலை தொழிற்சாலையிலே பெண்களுக்கு உண்டான ஊதிய உயர்வும் ஓய்வும் சரியானபடி ஆண்களுக்கு நிகராக கொடுக்க வேண்டும் என்று போராடி கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து பெண்கள் அதிலே உயிர் நீத்தார்கள். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்திலே நடந்த மாநாட்டிலே பெண்களுக்குரிய உரிமைகளை கொடுத்தாக வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி மார்ச் எட்டு அந்த பெண்கள் தினமாக அறிவித்தார்கள். அப்படிப்பட்ட பெண்கள் தின விழா இன்று உலகெங்கும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதை பற்றி நமது அக்கா திரு பேராசிரியை பர்வீன் சுல்தான் ஒரு திரு கருத்தை கூறியிருக்கின்றார்கள். சென்ற வாரம் யூடியூபிலே பார்த்தேன். என்னன்னா, எழுபத்தி ஐந்து பேர் உயிர் நீத்ததை போய் நீங்க எப்படி கொண்டாடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கேள்வி வைத்திருக்காங்க. அதுல ஒரு உண்மை இருக்குதான். ஆனா எப்படி அநீதியாக நடந்த, அக்கிரமாக நடந்த, அராஜகமாக நடந்த நரகாசுரனை வதம் செய்ததை தீபாவளி திருவிழாவாக கொண்டாடுகின்றோமோ, சூரபத்மனை வதம் செய்ததை கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடுகிறோமோ, அதுபோல பெண்களுக்கு எதிராக அநீதியாகவும் அக்கிரமாகவும் அராஜகமாக நடந்த ஒரு நிகழ்ச்சியினை நாம் பெண்கள் தின விழாவாக கொண்டாடுவது தவறில்லை என்பது என்னுடைய சொந்த கருத்து. வேண்டுமானால் அதில் ஒரு சிறு திருத்தம் என்றால் செய்து கொள்ளலாம். பெண்கள் தின விழா கொண்டாடுவதற்கு முன்பாக அந்த உயிர் நீத்த பெண்களுக்காக ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்திவிட்டு அதன் பிறகு இந்த மகளிர் தின விழாவை நாம் சிறப்பாக கொண்டாடலாம். இதில் தவறு எதுவும் இல்லை என்பது என்னுடைய கருத்து. கண்ணதாசன் அவர்களிலே நிருபர்கள் கேட்டார்கள், அழகான பெண்கள் யார், அழகில்லாத பெண்கள் யார் என்று கேட்டார்கள். அதற்கு கண்ணதாசன் கூறினார், பெண்களிலே அழகு அழகில்லாதவர்கள் யாருமே கிடையாது. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அருவி, தெருவி, பேரிளமல் என்ற எல்லா நிலைப்பாடுகளும் எல்லா வயதினுடைய பெண்களும் குழந்தை முதல் குமரி முதல் குமரி வரை, குமரி முதல் கிழவி வரை அவர்கள் இருக்கும் வரை எல்லா எல்லா பெண்களுமே அழகானவர்கள் தான். எனவே அழகு உள்ளவர்கள் அழகு என்ற கருத்தே இதில் கருத்து வேறுபாடே கிடையாது என்ற ஒரு அருமையான கருத்தை பதிவிட்டிருக்கின்றார்கள். அதே போல நமது திருக்குறளிலே, ஏன்னா ரெண்டு ஒரு வார்த்தைனால திருக்குறளில் ரெண்டு வரி அழகா சொல்லியிருக்காங்க.
தெய்வம் தொழா அல் கொழல் அன்றோ மன்றத்தில் மெய்வருந்து நின்றொழுகல். பெண்கள் இல்லாமல் ஒரு குடும்பமும் முழுமையாக இருக்க முடியாது என்பதை திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கூறியிருக்கின்றார். பெண்கள் இல்லையே ஆண்களே இல்லை, இந்த சமுதாயமே கிடையாது, ஏன் இந்த நாடே கிடையாது, உலகமே கிடையாது என்று சொல்லலாம். ஒரு ஆண் பிறந்தால் அது அந்த குடும்பத்திற்கு சந்தோஷம், ஒரு பெண் பிறந்தால் இந்த தலைமுறைக்கே சந்தோஷம் என்பதை வலியுறுத்தி கூறுவதுதான் திருவள்ளுவர் என்பதை மறக்க முடியாது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின் அவர் நல்லவராவதும் தீயவராகவும் அன்னை வளர்ப்பதிலே, பெண்கள் வளர்ப்பதிலே. ஒரு குடும்பம் நிமிர்ந்து நிற்கிறது என்றால், ஒரு குடும்பம் சிறப்பாக இருக்கிறது என்றால் அந்த குடும்பத்தின் அன்னையின் கையிலே தான் இருக்கிறது, பெண்கள் கையில தான் இருக்குது. குறிப்பா இன்னொரு வார்த்தை கூட இதுக்கு முன்னாடி பார்த்தவங்க சகோதரி ஒருத்தர் சொன்னாங்க, பெண்கள் வந்து கல்யாண வயதுல எப்படி பெண்கள், குறிப்பா தாய்மார்கள் சொல்ல வேண்டிய இரண்டு கருத்துக்கள். அந்த காலத்தில் எனக்கு வயசு எழுபத்தி மூணாவது, என்னோட அனுபவத்தை வைத்து கூறுகின்றேன். அந்த காலத்தில் எங்க அக்கா தங்கச்சிலாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது நாங்கள் சொல்லுவோம், அம்மா பிறந்த வீட்டுக்கு போறாங்க, புகுந்த வீட்டுக்கு போற, புகுந்த வீட்டில் பிறந்த வீட்டின் பெருமையை கூறாதே, பிறந்த வீட்டிற்கு வந்த பெண் புகுந்த வீட்டின் குறைகளை கூறாதே, நீ எப்பொழுது உன் புகுந்த வீட்டிலிருந்து வந்து வருவதாக இருந்தாலும் உன்னுடைய கணவரோடு வா, தனியாக வராதே என்று சொன்னதினால்தான் ஆண்டாண்டு காலமாக, அறுபது ஆண்டு காலமாக எழுபது வயதை கொண்டாடுகிறோம், எழுபத்தி ஐந்து வயதை கொண்டாடுகிறோம், எண்பது வயதை கொண்டாடுகிறோம், நூறு வயதும் கொண்டாடுகிறோம் என்றால் அதற்கு அந்த அன்னை சொல்லிக் கொடுத்த பாடம் தான் படிந்திருக்கிறது. அந்த காலத்துலலாம் வாத்தியாருங்கிட்ட பசங்களை ஒப்படைக்கும் போது ஒன்று சொல்லுவோம் இல்லைங்களா, சார் கண்ணு மூக்கு காது இதெல்லாம் விட்டுங்க, மீதி எல்லாத்தையும் என்ன வேணா பண்ணி அடிச்சு வச்சு அவனை நல்ல மாணவனா உருவாக்குங்கிறாங்க. அது போல அப்படியே விட்டதுனால்தான் இன்றைய தினம் அந்த காலத்து பிள்ளைங்களாம் நல்லா படிச்சு பெரிய அறிவாளிகளாகவும் நல்ல சிறந்த மாணவர்களாகவும் ஒழுக்கமான மாணவர்களாகவும் விளங்கினாங்க. இதா போலதான் பெண்கள் வீட்டிலே அவர்கள் குழந்தைகளை வளர்க்க முதலிலே தான் முறையிலே தான் எதிர்கால சமுதாயம் இருக்கின்றது. எதிர்காலமே பெண்கள் தான், பெண்கள் கையில் தான் இருக்கிறது கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொண்டாடுறோம் சொல்லு சொல்லு, ஓ பெண்களுக்காக என்றே சொல்லு சொல்லு, யாருக்காக கொண்டாடுறோம் சொல்லு சொல்லு, ஓ பெண்களுக்காக என்றே சொல்லு சொல்லு. மகிழ்ச்சி பொங்கோ இந்த மகளிர் தினம், ஓய்வு பெற்ற மகளிரெல்லாம் ஒன்றாக சேரும் போது, ஒப்பற்ற சேவை செய்த உத்தமியை போற்றும் போது, பட்டம் பல பெற்று உயர் பதவி பல வகிக்கும் போது, ஆணுக்கு நிகரான அத்தனை பணியும் செய்யும் போது, ஆனந்தம் நமக்கு தானம்மா.
தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பாக ஓய்வூதியர் சங்கத்தில் இருக்கக்கூடிய மகளிர் பிரிவை சார்ந்தவர்கள் எல்லாம் ஆவலாக ஒன்றுபட்ட குரலோடு ஒற்றுமையாக இந்த விழாவினை இந்த நாளில் நடத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்த போது, இது மகளிருக்காக மகளிர் தினத்தை கொண்டாட வேண்டும் என்பது உண்மையான சம்பவம். அதை கொண்டாடியாக வேண்டும், அது நமது கடமை. அதனால இன்றைக்கு இந்த விழாவை சிறப்பாக, அதாவது எல்லா நிர்வாகிகளும், பெண்கள் மட்டும் கிடையாது, சென்னை மாவட்டத்துடைய ஆண் நிர்வாகிகள், ஆடவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ற வகையில் இந்த விழாவினை ஏற்பாடு செய்து திட்டமிட்டபடி இன்றைக்கு சிறப்பாக நடத்த இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பெருநகர சென்னை மாவட்டத்தினுடைய மாவட்ட துணைத் தலைவி மரியாதைக்குரிய சாந்தி அவர்களே,
என் பேர் கே சாந்தி. தமிழ்நாடு பெரு சென்னை மாவட்ட பெருநகர் சென்னை மாவட்ட துணைத் தலைவராக இருக்கேன். இந்த மகளிர் அணியை தலைமை தேற்று இன்று நடத்தி இருக்கிறோம். இந்த மகளிர் அணி விழா எதுக்காக கொண்டாடுறோம்னா, மகளிரிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், அவர்கள் சுயமாக செயல்படவும், நம்மால் முடிந்த உதவியை இந்த சங்கத்தின் மூலம் செயல்படுத்தவும், மா இந்த சங்கத்தின் நிர்வாகிகள் உள்ளவர்களை நம்ம அழைத்து அவர்களை ஊக்குவித்து இந்த சங்கம் மேலும் மேலும் வளரவும், இந்த சங்கத்துக்கு வேண்டிய ஆக்கப்பூர்வமான உதவிகளையும் மக்களிடையே நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் இந்த மகளிர் தின விழாவை நாங்கள் கொண்டாடுறோம். ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி வருகின்றோம். இந்த ஆண்டு வந்து தலைவர் வந்து டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் போனதுனால இந்த இருபத்தி எட்டாம் தேதி இன்னைக்கு நாங்க கொண்டாடினோம். இந்த விழாவிற்கு பெருமக்களாக வந்திருந்து எல்லோரும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்துள்ளார்கள். வந்த அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓ சீதாராமன், மாநில தலைவர், தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கம். இருபத்தி மூன்று ஆண்டுகள் பாரம்பரியமிக்க இந்த சங்கம் ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர் நலன் காக்கும் இயக்கமாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த சங்கத்தின் உறுப்பினர்களின் நியாயமான கோரிக்கைகளை வென்றெடுக்க இந்த அமைப்பு தொடர்ந்து பாடுபட்டு வருகிறது. குறிப்பாக முக்கியமான கோரிக்கைகளான சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு ஏழாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். எண்பது அகவை முடித்த ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்களுக்கு பத்து சதவிகிதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். மருத்துவ காப்பீடு திட்டத்தில் உள்ள குறைபாடுகள் நீக்கப்பட வேண்டும். இது போன்ற கோரிக்கைகளுக்கு தொடர்ந்து பாடுபட்டு வருகிறோம். ஆனால் தற்போதைய தமிழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இன்றைக்கு முதல்வராக இருக்கக்கூடிய தளபதி ஸ்டாலின் அவர்கள் அன்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும், அங்கன்வாடி சத்துணவு பணியாளர்களுக்கு நியாயமான ஓய்வூதியம் வழங்கப்படும், எண்பது அகவை முடித்தவர்களுக்கு கூடுதலாக பத்து சதவீதம் ஓய்வூதியம் வழங்கப்படும், மருத்துவ காப்பீடு திட்டத்தில் உள்ள குறைபாடுகள் நீக்கப்பட நீக்கப்படும் என்பதையெல்லாம் உறுதிமொழியாக அறிவித்தார்கள். இன்றைக்கு நான்கு ஆண்டுகள் முடிந்த நிலையிலும் இந்த சமீபத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கையில் கூட இதை பற்றி எந்த குறிப்பும் இல்லாதது ஓய்வூதியர்கள் குடும்ப ஓய்வூதியர் மத்தியில் மிகுந்த அதிருப்தியையும் வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே இந்த கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்காக அனைத்து மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து கூடிய விரைவில் தமிழக முதல்வரின் கவனத்தை ஏற்கின்ற வகையில் மாபெரும் போராட்ட திட்டத்தை அறிவிக்க இருக்கின்றது என்பதை பெருமையோடு பணியோடு தெரிவித்துக்.
மோகனா கன்னியப்பன். நான் வந்து தமிழ்நாடு அரசு ஓய்வூதியர் சங்கத்துல இருக்கிறேன். இந்த மாநாடு நாங்கள் எல்லாரும் எதுக்கு நடத்தணும்னா, ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு அவங்களால அந்த குடும்பம் நடத்த முடியாத அங்கன்வாடிகள் இருக்காங்க. அவங்களுடைய மேன்மைக்காக நம்ம அரசு இதை வந்து அவங்க கவனத்துல கொண்டு அவங்க நல்லது செய்வாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இன்றைய மகளிர் தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அது எல்லாருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். மோகனா கன்னியப்பன், டாக்டர் டாக்டர் மோகனா கன்னியப்பன்.
தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கம் சார்பாக நடைபெற்ற இந்த விழாவிற்கு வருகை தந்து வருகை தந்த அனைத்து ஓய்வூதியர் சங்க உறுப்பினர், பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், மாநில தலைவர் மற்றும் உள்ளிட்ட அணி மகளிர் அணி உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து தெரிவித்துக் கொள்வதுடன் இந்த பார்வையாளர்கள் மற்றும் நமது இந்த சங்க விழாவை செவ்வனே ஒளிபரப்பு மூலமாக நமக்கு ஒளிபரப்புக்கு உதவிய திரு நம்ம திரு பார்த்தசாரதி அவர்களுக்கும் நியூஸ் எயிட்டி சார்பாக, இது news media A T C A T C eighty news eighty channel அவர்களுக்கும் தமிழ்நாடு நியூஸ் டுடே அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அரசு அலுவலர் ஒன்றியம் ஓய்வூதியம் பெற்ற ஓய்வூதியம் பெறுவோர் சார்பாகவும் மகளிர் அணி சார்பாகவும் இன்றைய தினம் நடைபெற்ற மகளிர் தின விழாவுக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை கூறி அனைவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடியின்றி வாழ வேண்டும் கூறி இந்த அமைப்பிற்கும் சங்கத்திற்கும் உறுதுணையாக இருந்து இந்த சங்கம் நடத்தக்கூடிய அனைத்து போராட்டங்களை கலந்து கொண்டு வெற்றி அடைவதற்கு என் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி மறுபடியும் நன்றி நன்றி என கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.